Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறி சேனல். இன்றைக்கி காளான் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காளான் வந்து நான் 2 பாக்கெட் எடுத்துருக்குறேங்க. இது நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் இருக்குங்க ஆயிலு, அதை விட்டுக்கலாம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை போட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது 2 நிமிஷம் எண்ணெயில் வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் காளான் வறுவல் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா இன்னும் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வணங்கிருச்சு, 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போது 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்குறேங்க. அது கூட வந்து ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம்.
வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. நான் ஒரு 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். மசாலா நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ இந்த காளான் வந்து இதில் போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெயில் லேசாக வறுத்து எடுத்துருக்குறோம், அதை போட்டுடலாங்க. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள், இந்த மாதிரி மசிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம காளான் வந்து எண்ணெயில் லேசாக வணக்கி எடுத்துருக்கோம், அதை போட்டுடலாம்.
இப்போது குருமிளகு பொடி இருக்குது பாருங்கள், அது ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதான் கொஞ்சம் நல்லா கிரேவி கலர் கொடுக்கும். போட்டு கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இது நல்லா பரட்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி, அளவாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி போதுங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விடலாம். நல்லா கொதித்து வரட்டும் ஒரு 5 நிமிஷத்துக்கு.
பாருங்கள், சூப்பரான காளான் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் மல்லித்தழை போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சோயும் மாரி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.